சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த 7/12/2025 அன்று மதுரை சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் தேரையர் பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கிற்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளைப் பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து பதிவிமை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். இந்த ஞான உரைகளை கேட்கிற நீங்க உண்மையிலே பாக்கியம் செய்தவர்கள்.
ஆமாம், சித்தர்களோட அருள்வாக்கு உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்.
இன்னைக்கு நாம தேரையர் சித்தர் அருளிய ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். நேரம், அப்புறம் ஆரோக்கியம்.
இது ரெண்டுக்கும் உள்ள தொடர்பு அவர் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு தெரியுமா?
முதல்ல இதை கேட்கிறதாலையும் இதை பின்பற்றதாலையும் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லிடுவோம். முதல்ல நோயற்ற வாழ்வு.
அப்புறம் மன அமைதி, வாழ்க்கையில வெற்றி, எல்லாத்துக்கும் மேல இறைவனோட பேரருள்.
வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
சரி.
முதல்ல அந்த மாலை நேரம், சாயங்காலம் 7 மணிலிருந்து 8 மணி வரைக்கும். அந்த நேரத்துக்கு தேரையர் சித்தர் ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறாரு.
ஆமா, அது இறைவனை நோக்கி படையெடுக்கும் நேரம்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
படையெடுக்கும் நேரமா? கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அப்போ அந்த நேரத்துல பிரார்த்தனை செய்யறது
அது ஒரு விருப்பம் இல்ல, அது ஒரு கட்டாய கடமைன்னு அந்த அருள்வாக்கு சொல்லுது.
அப்படியா? ஒருவேளை அதை தவற விட்டா?
தவற விட்டுட்டு தூங்க போறவங்கள சனியும் கேதுவும் கனவுல வந்து தண்டிப்பாங்கன்னு ஒரு எச்சரிக்கை இருக்கு.
அடேங்கப்பா.
அதோட விளைவு என்னன்னா, இரவில் உழறுதல், சரியா தூக்கம் வராம இருக்கிறது, மன அழுத்தம், இந்த மாதிரி உடல்நல குறைபாடுகள் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆனா இதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு இல்லையா? இதையே சரியா கடைபிடிச்சா?
ஆமா, ரொம்ப அழகான ஒரு விஷயம். அந்த ஒழுக்கத்தை சரியா கடைபிடிச்சா சாக்ஷாத் முருகப்பெருமானே உறக்கத்துல வந்து தாலாட்டுவார்னு அந்த வாக்கு சொல்லுது.
கேட்கவே மனசுக்கு இதமா இருக்கு. சரி, இது மாலை நேரம். அடுத்தது அதிகாலை.
ஆமா, அதிகாலை 3 மணிலிருந்து 5 மணி வரை. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம்.
இந்த நேரத்தை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல பிரபஞ்சத்திலிருந்து வர சில கதிர்வீச்சுகள் உடலுக்கு நல்லதில்ல. அதனால அந்த நேரத்துல தூங்கக்கூடாதுன்னு சொல்லுது.
இது கொஞ்சம் புதுசா இருக்கே. பொதுவா நல்லா தூங்கணும்னு தானே சொல்லுவாங்க. அப்போ அந்த நேரத்துல முழிச்சிருக்கிறதுனால என்ன நன்மை?
அதுதான் முக்கியமான விஷயம். அந்த நேரத்துல எழுந்து தியானம் செஞ்சா நம்ம உடம்புல செயலிழந்து போன உள் உறுப்புகள் கூட மீண்டும் பலம் பெறும்னு அந்த ஆதாரம் குறிப்பிடுது.
அப்போ இது ஒரு முழுமையான ஆரோக்கியத்துக்கான வழி.
நிச்சயமா. தன்னை வென்றவன் தரணியை வெல்வான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா?
ஆமா.
அது மாதிரி இந்த அதிகாலையில எந்திரிக்கிற பழக்கம் ஒருத்தருக்கு தன்னையே வெல்லுற ஆற்றலை கொடுக்கும். அருமை.
இப்போ நேரம்ங்கிற விஷயத்துக்கும் செல்வத்துக்கும் ஒரு தொடர்பு சொல்லப்பட்டிருக்கு. நேரம் பொன் போன்றதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க
இங்க எண்களே தங்கம்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இதோட சிறப்பு.
அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நேரத்தை குறிக்கிற அந்த எண்களை நாம தங்கமா நினைச்சு அத சரியா பயன்படுத்தணும். அதிகாலையில எந்திரிக்கிறது, குறித்த நேரத்துல பிரார்த்தனை செய்யறது, இப்படி.
அப்படி செஞ்சா?
அப்படி சேரவங்களை தேடி உண்மையான தங்கம், அதாவது செல்வமும் அதிர்ஷ்டமும் வரும்.
அப்போ நேரத்தை வீணாக்குறவங்களுக்கு?
அவங்க கிட்ட இருக்கிற செல்வம் கூட நேரத்தை சரியா பயன்படுத்துறவங்களுக்கு மாற்றப்பட்டு விடும்னு அந்த அருள்வாக்கு ரொம்ப தெளிவா சொல்லுது.
இது ஒரு பெரிய ரகசியம். கடைசியா நம்ம உடம்பு பத்தியும் ஒரு கருத்து இருக்கு.
ஆமா, இறைவன் கொடுத்த இந்த உடலை சோம்பேறித்தனத்தால கெடுக்கிறது ஒரு பெரிய பாவம்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆன்மீக ஒழுக்கம் இல்லாதவங்கள ரொம்ப கடுமையா ஒரு வார்த்தையை சொல்லி சித்தர் குறிப்பிடுறாரு.
ஆமா, செத்த பிணம்னு சொல்றாரு. ஏன்னா உயிருடன் இருக்கிறதற்கான அறிகுறிய காட்டுறவங்களுக்கு தான் இறைவன் உதவுவான்.
நீங்க முயற்சி செய்யணும்னு சொல்றீங்க.
அதேதான். நீங்க பிரார்த்தனை செய்யும்போது உங்களுக்கு மூச்சு வாங்குனா கூட பரவாயில்ல, அது நீங்க உயிர் போட முயற்சி செய்றீங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இறைவன் அதிர்ஷ்டத்தை கொடுப்பான்.
அப்போ தேரையர் சித்தரோட இந்த அருள்வாக்கிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்திகள் சில இருக்கு.
ஆமா, அத ஒரு பட்டியலாவே சொல்லிடலாம்.
1, மாலை 7 மணிலிருந்து 8 மணிக்குள்ள தவறாம இறைவனை பிரார்த்திக்கணும்.
2, அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள விழித்தெழுந்து தியானிக்கணும்.
3, நேரத்தை தங்கமா மதிச்சு சரியா பயன்படுத்தணும்.
4, ரொம்ப முக்கியமானது, இறைவன் கொடுத்த இந்த உடலை நோயே இல்லாம பாதுகாக்கணும்.
சித்தர்களோட இந்த போதனைகள் வெறும் ஆன்மீகம் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல. இது ஒரு முழுமையான வாழ்க்கை அறிவியல். இந்த செய்திகள் உங்கள மாதிரி பல பேருக்கும் போய் சேரணும்.
நிச்சயமா.
இது மாதிரி ஞான வழிகாட்டுதல மத்தவங்களுக்கு பகிர்றது முதல் தர உயர் புண்ணியத்தை சேர்க்கும்னு சொல்லுவாங்க. அதனால தயங்காம வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்னு எல்லா சமூக ஊடகங்களிலும் நீங்க இதை தாராளமா பகிரலாம்.
ஆமாம், இதுக்கு எந்த பதிப்புரிமையும் கிடையாது.
இது எல்லாருக்குமான ஒரு செய்தி.
சித்தர்களின் இந்த அருள் செய்திகளை இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.